இந்த மொழி தான் உங்களுடைய அறிவுக்கருவி. நியூட்டன் ஆப்பிள் மரத்தடியில் உட்காந்துருக்கார். ஆப்பிள் பழம் விழுது. அவர்கிட்ட இப்ப மொழி இல்லை, என்ன பண்ணிருப்பார்? எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருப்பார்ல, இல்லையா? நியூட்டன் ஆப்பிள் மரத்தடியில் அமர்ந்திருக்கும் பொழுது அவரிடம் மொழி இல்லை. அவர் எப்படி சிந்திச்சிருப்பார்? என்னது இந்த பழம் மேலிருந்து கீழே விழுது, ஏன் மேலேயே போனா என்ன, எல்லா பழங்களும் அப்படி விழுது, காலாகாலமாக விழுது, எந்த மாற்றமும் இல்லை, அப்ப ஏதோ புவிக்கு ஈர்க்கும் விசை இருக்கிறதா? இதெல்லாம் அவர் மனமும் செய்த மொழி வினை. அப்ப மொழி என்பது சிந்தனை கருவி, மொழி என்பது அறிவு கருவி, மொழி என்பது தான் எல்லாம். மொழியினால் தான் நாம் இப்போ ஒரு ஆளாக அமர்ந்திருக்கிறோம். விலங்குக்கும் நமக்குமான வேறுபாட்டை அதுதான் உணர்த்துது. மொழியால் தான் நாம் ஆகியிருக்கோம். நீங்க என்பது நீங்க இல்லை கண்ணா, கை காலு ஆளு உருவம் இல்லை. நீங்க என்ன பேசுறீங்களோ, நீங்க என்ன எண்ணுகிறீர்களோ, நீங்க என்ன படிக்கிறீர்களோ, நீங்கள் என்ன பின்தொடர்ச்சி உள்ளவர்களோ, நீங்கள் எதனை கையாள்கிறீர்களோ அவற்றால் ஆனவர்கள். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு விடையா மொழியும் வரும், தமிழ் அப்படிங்கிற அந்த சொல்லும் வருங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப எல்லாமே மொழிதான். அதைத்தான் நாம படாதபாடு படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் நாம பயிலாமல் போகிற போக்கில் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அதைத்தான் நாம் ஆக்கவும் தெரியாமல் கையாளவும் தெரியாமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மொழிக்கல்வி, மொழி அறிவு என்பது மிகச்சிறந்த அறிவுங்க. உங்களுடைய சிந்தனை போக்கை மிகச்சிறப்பாக மாற்றும். ஒரு நல்ல கருத்து, ஒரு மேம்பட்ட கருத்து உங்களுக்குள் மொழியின் வழியாகத்தான் எழும். அதுதான் உங்களை ஆளாக்கி தரும். ஆக மொழி என்பது நம்முடைய அனைத்தும் ஆகிறது. ஒருத்தனை கூப்பிட்டு ஓங்கி பலார் பலார் நடிச்சா அவன் கண்ணிலிருந்து தண்ணி வராது, அவன் இறுக்கமாக இருக்க முடியும். தடி கொண்டு அடித்தால் யாருக்கும் கண்ணீர் வராம போகலாம். ஆனால் அவனுடைய மனத்தை புண்படுத்தும் ஒரு சொல்லை சொல்லிவிட்டால் அப்படியே கொட கொட கொடன்னு தண்ணி வந்துடும். அவனுடைய உணர்வு புலத்தை தாக்குகின்ற ஏதோ ஒன்றை கேட்டு விட்டீங்கன்னு வைங்க, அவன் என்ன வேணாலும் ஆயிடுவான். அப்ப மொழியினுடைய ஆற்றல் வாளினும் கூரியது இல்லைங்களா? எவ்வளவு வேணாலும் புண்படுத்தும், எவ்வளவு வேணாலும் காயப்படுத்தும், உங்களை எவ்வளவு வேணாலும் மேலே கொண்டுட்டு போகும். உங்களை ஊக்கப்படுத்தி ஒன்றை செய்து விட்டால் எவ்வளவு வேணாலும் நீங்க சிறப்படைவீங்க. நீங்கள் கற்றுக்கொண்டு ஒரு நல்ல புத்தகத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் அதை பின்பற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். நடந்திருக்கு கண்ணா, நடந்துகிட்டு இருக்கு. என்னவோ வென்றவர்களும் உயர பறந்தவர்களும் தானாக அப்படியே போயிட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அவர்களுக்கு பின்னால் அத்தனை வேலை நடந்திருக்கு. உரியதை அவர்கள் பற்றி இருக்கிறார்கள், பின்பற்றி இருக்கிறார்கள். அந்த இடத்துலலாம் இந்த மொழி செயல்பட்டிருக்கு. வேதவாக்கு போல் ஒரு கட்டளையை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு இருப்பார்கள். கண் துஞ்சாது, பசி நோக்காது பாடுபட்டு இருப்பார்கள். அவர்கள்தான் மேலே போனார்கள். அவர்களுக்கு அந்த சொல், அந்த வாக்கியம், அந்த கட்டளை, அவர்கள் தமக்குள் ஏற்றுக்கொண்ட ஒரு மொழி, ஒரு மொழி தொடர் என்னென்னவோ பண்ணியிருக்கும். இது உண்மை, சரிங்களா? அப்படியானால் நமக்கென்று ஒரு மொழி வாய்த்திருக்கிறது. நாட்டில் எல்லாருக்கும், உலகத்தில் எல்லாருக்கும் மொழியெல்லாம் வாய்ச்சது இல்லைங்க. மலேசியாவில் இருக்கிற மலேயா மொழிக்கு மொழி தான் இருக்குது, எழுத்து கிடையாதுங்க. இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. ஆங்கில எழுத்து இருக்கு பார்த்தீங்களா? அவனுக்கு லிபி கிடையாது. போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம மொழிக்கு எவ்வளவு அருமை இருக்குன்னு. மலேயா மொழிக்கு போய் பார்த்தீங்கன்னா அவனுடைய மொழி சொல்ல ஆங்கிலத்தில் எழுதி வச்சிருப்பான். புத்தகமும் அப்படிதான் இருக்கும். மொழி இருக்கு, எழுத்து வடிவம் இல்லை, ஆங்கிலத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிறான். அவன் போய் காலனி ஆதிக்கம் போய் அவன் போய் அவன் எழுத்தை கொடுத்து அந்த எழுத்துல மலேயா மொழியை எழுதுறான், மலாய் மொழியை. நைஜீரியா போங்க, ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாவற்றுக்கும் போங்க. நைஜீரியா நாட்டுக்கு நைஜருங்கிற அந்த மொழி இருக்கு, எழுத்து கிடையாது, ஆங்கிலத்தில் தான் எழுதிட்டு இருக்கிறான். காலனி ஆதிக்கம் வந்த பிற்பாடு நமக்கு மொழி இருக்கு, எழுத்து இருக்கு, இலக்கியங்கள் இருக்கின்றன. அழகான தொன்மையான பழமையான பாங்குடைய இலக்கணங்கள் எல்லாம் இருக்கு. எல்லாம் பெறப்பட்ட பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய பேருடையவர்கள் நாம, சரிங்களா?